கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனதை வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை. ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா, அதை உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. நீ உள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, கோவிலில் குடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடை நிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, கோவிலில் குடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடை நிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. எண்ணெய் இல்லாதொரு தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, உன்னை நினைந்தது உருகி இருந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, கண்களை போலமை காவல் புரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, கண்ணன் திருவடி எண்ணி இருந்தது கிருஷ்ணா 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 கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் இங்க பிரத்யட்சமா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவ்வளவு உருக்கமா பாடுனீங்க. ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம். தெய்வ உங்களுக்கு பிடிச்ச சிவாஜி சாரோட பாட்டு இல்லையா அது? தெய்வ மகன்ல இருந்து. ரொம்ப பிரமாதமா, ரொம்ப பிரமாதமா இருந்தது.